இந்திய சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் அவர்களுடைய ஓய்வு பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு சொல்லிடணும். ஏன்னா இந்திய பவுலிங் யூனிட் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டா அஸ்வினோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அபரிமிதமாக தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்தியாவோட வெற்றிக்கு வந்து அவரோட பங்களிப்பு வந்து அதிக அளவில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்று வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து இந்தியாவுக்குள்ள இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான். அந்த அளவுக்கு இந்தியாவோட வெற்றியில வந்து அஸ்வினோட பங்களிப்பும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிக அளவு இருக்கு. அவருடைய இந்த திடீர் திடீர் ஓய்வு முடிவு பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களால மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு முறையான ஃபேர்வெல் வச்சிருக்கலாம். சென்னையிலயோ அப்படின்னா இந்தியாவிலயோ ஏதாவது ஒரு டெஸ்ட் டெஸ்ட் போட்டி போட்டி நடத்தி அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு முறையான ஒரு ஃபேர்வெல் நடத்தி வழி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நன்றாகவே இருந்திருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் ரசிகர்கள் மத்தியில இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அஸ்வின் வந்து எதுக்காக இந்த முடிவு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கிரிக்கெட்ல டெஸ்ட் கிரிக்கெட்ல கண்டிப்பா நமக்கு வாய்ப்பு கிடைக்காம பார்த்தா வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நல்ல திறமையான சுழற்பந்து வீச்சோடும் கூடிய பேட்டிங் திறமையான ஆளுங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அக்ஷர் பட்டேல் இருக்காங்க, வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க, அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து போட்டிக்கு தன்னுடைய போட்டிக்கு அதிக அளவில் வந்ததால அந்த இளைஞர்களுக்கு வழிவிடும் நோக்கத்துல தான் அஸ்வின் வந்து ஆஹ் இப்போ தற்போது தன்னுடைய ஓய்வு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு இந்திய கிரிக்கெட்டோட ஒரு ஆதிக்கத்துல அஸ்வினோட பங்களிப்பும் பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அஸ்வினோட அந்த குணாதிசயம் பார்த்தீங்கன்னா அவர் எதை பேசினாலும் சரி கிரிக்கெட்டு கிரிக்கெட் கிரிக்கெட் இது மட்டும்தான் பேசுவார் தவிர அவர் எதுவுமே பேசிட்டு பேச மாட்டாரு. அந்த அளவுக்கு கிரிக்கெட்டை வந்து ஆழமா நேசிச்ச ஒரு வீரரோட இந்த ரிட்டையர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்திய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு மன வருத்தத்தை உண்டாக்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அஸ்வின் கண்டிப்பா உண்மையாலுமே ஒரு லிஜெண்ட் தான். ஆஹ் அவருடைய இந்த இழப்புங்கிறது அவருடைய இந்த ரிட்டையர்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரிழப்பு தான் இதாகும். கண்டிப்பா அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் ஐபிஎல்ல பார்க்கலாம், கண்டிப்பா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.